பணத்தடை சரியாக, பண பயம் சரியாக, பணம் சார்ந்த குளறுபடிகள் சரியாக மே மாத பண சவாலை தர இருக்கின்றேன். யார் ஒருவர் உண்மையாய் உழைத்து பணத்தால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பண பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். தீர்வுகள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க பணமே வாவான்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாக பெருகட்டும். வாழ்க. நான் பணவளக்கலையில வரவங்களுக்கு வெவ்வேறு விதமான வித்தியாசமான சவால்களை தருவேன். அதுல பண சவால் அதிகமாக இருக்கும். இந்த மே மாதம் உழைப்பாளர் மாதம். அந்த உழைப்பாளர் மாதம்ல உண்மையா உழைச்சும் பணத்தை முன்னேற்றம் இல்லாதவங்களுக்காக ஒரு சவாலை தர இருக்கின்றேன். நான் உங்களுக்கு தரக்கூடிய சவாலுக்கு நீங்க ஒரு பணத்தால் எடுத்துக்கணும். அது 500 ரூபாயா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பணத்தால் எடுத்துக்கங்க. அந்த பணத்தாலை எடுத்துட்டு ஒரிஜினல் புனுகு எடுத்துக்கங்க. ஒரிஜினல் புனுகு வேணா தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விடுறேன். புனுகு என்பது ஒரு பூனையிலிருந்து வரக்கூடிய ஒரு சுரப்பி. அதற்கு வசியத்தன்மை அதிகம். அந்த வசியத்தன்மை இருக்கக்கூடிய புனுகை ரெண்டு கையில தடவி 4 கார்னர்லையும் பணத்துல தடவிக்கணும். ஓகேங்களா? தடவிட்டு நீங்க இங்க பாருங்க, தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு இப்படி சுத்தி வச்சுக்கணும். வச்சுட்டு நமஸ்கார முத்திரைக்குள்ள வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வரணும், எவ்வளவு பணம் உடனே கிடைக்கணும், இந்த மே மாத இறுதிக்குள்ள திடீர் பணம் வர வேணும், என்ன தொகை வேணுமோ அதை மனசார நினைச்சுக்கிட்டு இதே மந்திரத்தை நீங்க 11 முறை சொல்லணும். தனம் பணம் தினம் தினம் 11 முறை சொல்லிட்டு அந்த பணம் வந்துருச்சு அப்படின்னு மனதார நன்றி தெரிவிச்சுட்டு இந்த பணத்தால எடுத்து மெதுவா அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஓப்பன் பண்ணணும். பணம் தனம் தினம் தினம் ஓப்பன் பண்ணிட்டு கண்ணுல ஒத்தி கொடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த பணத்தை அதே நாள்ல செலவு செய்கிறீங்க. 500 ரூபாய் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், எந்த பணத்தால இருந்தாலும் சரி, இந்த மே மாதத்துல ஒரு 11 நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா மே மாதத்துல ஒரு பணம் சார்ந்த ஒரு முடிச்சு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பணம் சார்ந்த ஒரு தடை சரியாகும். பணத்துல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தும். இதைய பண தாந்திரிக மெத்தடில் நூலெல்லாம் வச்செல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் வேண்டாம். நான் சிம்பிளா சொல்லித்தரக்கூடிய வழிமுறையில நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த மே மாதத்துல நீங்க உழைக்கக்கூடிய உழைப்போட சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட ஒரு பணவரவு சத்தியமா நிச்சயமா வரும். உங்களுக்கு பணம் வந்து குவிய வேண்டுமென குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நம்மளோட குபேர பீடத்துல அபிஜித் முகூர்த்த நேரத்தோட சிறப்பு சங்கல்பங்கள், வேண்டுதல் பூஜைகள் நடக்குது. இந்த வேண்டுதல் பூஜையில உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணலாம். சங்கல்பம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்க. பதிவு செய்யறவங்களுக்கு வெள்ளி காசை பூஜையில வைத்து உங்க இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை யிங் யாங் ஹீலிங் தெரப்பி என்கின்ற ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், ஒரு மெடிடேஷன் கோர்ஸை உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக மன நிம்மதி பெருகும், தெய்வீக அருள் பெருகும், சொல்வாக்கு வெல்லும், செய்யும் வேலையிலும் தொழிலிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவீர்கள். உங்களை நோக்கி மக்கள் ஜனவசியம் இயல்பாகவே நடக்கும். நீங்க எந்த தொழிலில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் இது கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ஹீலிங் அப்படிங்கிறது மற்றவர்களை ஆசீர்வதித்து நாமும் ஆசீர்வாதத்துடன் வாழக்கூடிய வாய்ப்பு தான். இந்த அற்புதமான பயிற்சியில கலந்து கொள்ள நினைக்கிறவங்க தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். மிக விரைவில் நமது ஓம் கிரீன் தாரா பயிற்சி வகுப்பான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. நீங்களும் கலந்து கொள்ளலாம். இந்த சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சியில கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் மே 12ஆம் தேதி இலங்கை கொழும்புல தன ஆகர்ஷண சங்கல்பம் என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பை இலவசமாக நடத்த இருக்கின்றோம். இலங்கையில் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. அடுத்த வாரம் சந்திப்போம். உங்களுக்கு தனிப்பட்ட ஆலோசனை வேண்டுமென்றாலும் பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென்றாலும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்ற மே மாதம் சவாலுக்கு நம்ம பணத்தை வாவான்னு சவால் அழைக்கலாம். சவால் அடையட்டும். நான் 2 லட்ச ரூபாய் எனக்கு வரணும்னு வேண்டியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வரணும்னு இன்னொரு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்டு பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க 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 பணமுடன்.